ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி மீன் குழம்பு செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து அரை கிலோ மீன் தான் நான் மீன் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நூறு கிராம் புளி எடுத்து கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுக்கினேன். இந்த புளி தண்ணியில் வந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் போட்டு நம்ம கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த மீன் குழம்புக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு மண் சட்டி எடுத்து வச்சு நம்ம அதில் வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். ஒரு மண் சட்டி வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நல்லா நல்லா செஞ்சால் மீன் குழம்பு சூப்பராக. நான் வந்து எனக்கு வந்து கடலெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். செக்கில் வச்ச கடலெண்ணெய் தாங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கங்க. எண்ணெய் தேவையான ஊற்றி வச்சுங்க. கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நம்ம பொரிய விட்டுடலாம். கடுகு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பெரிய வெங்காயம் தாங்க, சின்ன வெங்காயம் தாங்க போடணும். எங்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதில் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். பரவாயில்ல, எது போட்டாலும் நல்லா தாங்க குழம்பு. நான் பெரிய வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். நல்லா இது கண்ணாடி பதக்கு வந்தோடனே நான் ரெண்டு தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதை ஊற்றி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி கொடுங்க. பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா போட்டுக்கலாம். மீன் குழம்புல பச்சை மிளகா போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாங்க. நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு வேறு லெவலாக இருக்குங்க. வேறு எந்த மசாலாவும் தேவையில்லைங்க. வெறும் குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் தாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிச்சுங்க. இப்போ தக்காளி நம்ம போட்டுக்கலாம். தக்காளி போட்டுன்னு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சு பார்த்திங்களா மசாலா புளி தண்ணி கூட அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக பார்த்து நீங்கள் மூடி போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிச்சு வரட்டும். நான் இன்றைக்கி வந்து இந்த வவ்வால் மீன் தாங்க எடுத்துக்கிறேன். அந்த மீன் தாங்க இன்றைக்கி நான் போட போகிறேன் மீன் குழம்புக்கு. மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துச்சு. இப்போ மீன் எடுத்து இப்போ நம்ம போட்டுக்கலாம். மீன் போட்டு வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஸ்லோலி நம்ம கொதிக்க வைக்கலாம். ஏன்னா மண் சட்டியில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணால் கூட அப்படியே கொதிக்குங்க குழம்பு. அதனால் நம்ம அஞ்சு நிமிஷத்துலேயே ஸ்லோவில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம் மீன் குழம்பு. நல்லா மீன் குழம்புலாம் கொதிச்சு வந்துச்சு பாருங்கள் டேஸ்ட்டாக. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ அடுத்தது நம்ம மீன் மசாலா வறுக்கிறதுக்கு என்ன மசாலா நம்ம பார்க்கலாம்.
வறுக்கிறதுக்கு குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், தேவையான உப்பு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா மீன் மீன் எடுத்து ரெண்டு மீன் எடுத்து நான் ரெண்டு மீன் தான் எடுத்துகிட்டு வறுக்கிறதுக்கு நல்லா ஒரு முழு மீன் எடுத்து கீரலுக்கெல்லாம் நல்லா போட்டு நல்லா வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் அதை வந்து மசாலா நல்லா தடவி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் இல்லை அரை ஹவரே ஊற வச்சிடலாங்க. நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ மீன் மசாலாலாம் தடவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போகிறேன். நான் வந்து இப்போ சமைக்கும் போது வந்து டைம் வந்து பத்து மணி. நான் வந்து இப்போ சாப்பிடும் வந்து ஒரு மணிக்கு நான் வறுப்பேன். அதனால் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா நல்லா ஊறி வருங்க மீன். அதுதாங்க ஊற. இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுலாம் மீன் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது மீன் வறுக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வறுத்து பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டு சமையல் பார்க்கலாமா? சுட சுட ஒயிட் ரைஸ், மீன் குழம்புங்க, அதுக்கப்புறம் இந்த சோம்பேறி சிக்கன் அது கொஞ்சம் செஞ்சேன். சோம்பேறி சிக்கன், அவிச்ச முட்டை, ரசம், மீன் வறுவல். இதுதாங்க ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டு சமையல். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம்.